கடைசியில் புலி வந்தே விட்டது. சீமான மணிசார் பேட்டி எடுத்த அந்த வீடியோவை பிஹைண்ட்வுட்ஸ் டெலிகாஸ்ட் பண்ணியே விட்டது. ஆல்ரெடி 6 லட்சம் வியூகளை கடந்து 1 மில்லியனை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. தம்பிகள்லாம் பெருமையில் தலகால் புரியாமல் பூரிச்சு போய் கிடக்குறானுங்க. அதே மாதிரி நம்ம கேள்விக்குண்டான விடையும் தெள்ள தெளிவாக கிடைச்சிருச்சு, சந்தேகமே இல்லை. சீமானை ப்ரொமோட் பண்ணுறதுக்கான ஒரு சின்ன முயற்சி தான் இது. இதில் சீமான் ப்ரொமோஷனுக்காக யார் யாருக்கு காசு கொடுத்தான்லாம் நமக்கு தெரியாது, அது நமக்கு தேவையும் இல்லை. அதே மாதிரி இந்த பேட்டியில் கதாநாயகனா ஹீரோவா பர்ஃபார்ம் பண்ண மணி சாருக்கும் மணி எதுவும் கொடுத்தாங்களா என்னன்னு நமக்கு தெரியாது, அது நமக்கு தேவையும் இல்லை. ஏன் மணி சார் தான் இந்த வீடியோவில் ஹீரோன்னு நான் சொல்கிறேன்னா, அந்த பக்கம் சாட்டை துரைமுருகனை உட்கார வச்சு அண்ணங்கிட்ட கேள்வியை கேட்க விட்டுருந்தா தற்குறி தம்பிகளே அந்த வீடியோவை சீண்டி இருக்க மாட்டானுங்க. இப்போ 1 மில்லியனை நோக்கி அது போய்கிட்டு இருக்குதுன்னா மணி சார் நொன்னங்கிட்ட கேள்வி கேட்டது தான் காரணம். ஸோ இந்த மொத்த ப்ரோக்ராம்லையும் மணி சார் தான் ஹீரோன்னு வைங்க. ஆனால் இந்த ப்ரோக்ராமை பார்க்கும்போது பழைய கல்லாப்பெட்டி சிங்காரம் காமெடியை பார்த்த மாதிரி தான் இருந்தது. அந்த காமெடியில தான் கல்லாப்பெட்டி சிங்காரத்துக்கும் காது கேட்காது, எதிர்த்தாப்புல நிற்கிறவருக்கும் காது கேட்காது, அவங்க ரெண்டு பேரும் பேசிக்குவாங்க. அதே நேற்று ராத்திரி உங்க வீட்டில் ஒரே சத்தமாக கிடந்துச்சே, உன் மகனுக்கும் மருமகளுக்கும் சண்டையா என்ன கதையும் பாரு இவரு. அதுக்கு அவரு அதெல்லாம் நான் காலையிலேயே போயிட்டேன், இப்போ என் பொண்டாட்டி கத்திரிக்காய் வாங்கிட்டு வர சொன்னா அதனால தான் கடைக்கு போகலாம்னு வந்தேன் அப்படிம்பாரு. அதாவது டோட்டலாக ரெண்டு பேரும் சம்பந்தமே இல்லாமல் ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதே தான் எக்ஸாக்டாக மணி சாரும் சீமானும் பேசுனதுங்கிறது அப்படித்தான் காது கேட்காத ரெண்டு பேர் பேசிக்கிட்டு மாதிரி தான் இருந்ததுன்னு வைங்க. ஏன்னா நொன்ன யாருங்கிறது மணிக்கு தெரியும், மணி யாருங்கிறது நொன்னனுக்கு நல்லாவே தெரியும். இதில் இவர் கேட்க அவர் தீப்பறக்க பதில் சொல்றாராம். என்னத்தை சொல்றத? சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், மேட்ருக்கு வர்றேன். ஆக்சுவலா மணி சீமானோட பேசும்போது ஒரு விஷயத்துல ரொம்ப தெளிவா இருந்திருக்கிறாரு. இது நாள் வரைக்கும் மணி கிரியேட் பண்ணி வச்சிருக்கிறாரு இல்லையா, புலனாய்வு புலி, உலக அரசியலையே உறிஞ்சி குடிச்ச உத்தமரு அப்படிங்கிற அந்த இமேஜுக்கு எந்த பங்கமும் வந்துடக்கூடாது. அதே நேரம் நாம போடுற பாலின் மூலமா நொன்னனுக்கு பல்லு பவுடெல்லாம் போயிடக்கூடாது, பவுன்சர் ஆகி நொன்ன முகரையை பேத்தக்கூடாது, பந்தும் அழகா பவுன்ஸ் ஆகி பேட்டுக்கு போகணும், அண்ணன் அதை வச்சு கிரவுண்டுக்கு வெளியில சிக்ஸ் அடிக்கணும். அதே நேரம் நம்மளுடைய இன்டலெக்சுவல் இமேஜுக்கும் எந்த பங்கமும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல மணி பர்ஃபெக்டா இருந்திருக்கிறாரு. ஏன்னா மணிக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது, மணி பேசுறது தான் உண்மை, மணி எப்பயுமே நியாயமாக தான் பேசுவார், பொத்தம் பொதுவாக தான் பேசுவாருன்னு நம்புறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது. அவங்கெல்லாம் யோ என்னையா லூசு கூந்தல் மாதிரி கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிற, 3 பாலுக்கு 9 ரன்னு தான் வேணுங்கிற நிலைமையில எவனாவது இப்படி ஒரு பவுன்சரை போடுவானா, எந்த பைத்தியக்காரனாவது இப்படி பண்ணுவானா அப்படின்னு மணியை பார்த்து யாரும் கேட்டுறக்கூடாதுங்கிறதுல மணி ரொம்ப தெளிவாக இருந்திருக்கிறாரு. அதனால ஒரே மேட்ரு கூட்டணி, இந்த கூட்டணிங்கிற மேட்ரை வச்சுக்கிட்டு அரை மணி நேரம் அண்ணனோட கலந்துரையாடுறான், வேற வேற வார்த்தைகளை போட்டு விளையாடுறான் அப்படிங்கிறதுல மணி கிளியரா இருந்திருக்கிறாரு. அண்ணனும் அத்தனை பாலையும் சிக்ஸா வச்சு வெளுத்து தள்ளி இருக்கிறாரு. கூட்டணி வைக்காம அரசியலை சந்திக்கிறது வாக்கரசியல்ல இருக்குதுங்கிறதெல்லாம் சூசைட் பண்ணிக்கிறதுக்கு சமமே, நீங்க எப்படின்னே தாக்கு பிடிக்கிறீங்க அப்படின்னு கேட்க சொல்லவா வேணாம், 15 வருஷமா அண்ணன் அளந்த அதே கதை தான் அள்ளி விட்டாரு. யாரு கூட கூட்டணி வைக்க சொல்றீங்க? ரெண்டு பேரும் புறாடு பசங்க, திமுக அதிமுக தான் இங்க இருக்கிறத. இவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி குத்தம் சொல்லிக்குவாங்க. தமிழ்நாட்டோட பிரச்சனைகளை பத்தி பேசுறதுக்கு இந்த ரெண்டு கட்சிகள்ல எதுக்காவது யோகிதை இருக்குதா? யாருக்காவது யோகிதை இருக்குதா? இன்ஃபேக்ட் இங்க இருக்கிற பிரச்சனைகளுக்கு மூல காரணமே இவங்க தான். இவங்களை ஒழிக்காம தமிழ்நாட்டில் நல்லது நடக்க போறதில்ல. அப்புறம் இவங்களோட போய் என்ன கூட்டணி வையின்னு சொல்றீங்க? என்ன சார் கதை இது? நாங்க பண்றது அரசியல் மட்டுமில்ல, அடுத்த தலைமுறைக்கான நம்பிக்கை. ஜெயிக்காம செத்து விழுவோம், சாம்பலா மாறுவோமே தவிர ஒரு நாள் யாரோடையும் சேர மாட்டோம். கூட்டணிங்கிறது கிடையாது. நான் போய் கூட்டணி வச்சுட்டேன்னா அவ்வளவுதான், தமிழ்நாடே மனசு விட்டுரும், அடுத்த தலைமுறை அழிஞ்சு போயிடும். சே, இவனும் இவ்வளவுதானா, இவனும் சீட்டுக்கும் நோட்டுக்கும் விலை போயிட்டானே, இவனும் சோத்தை விட்டுட்டு வேற ஏதாவது திங்க போயிட்டானே அப்படின்னு அடுத்த தலைமுறையே அவநம்பிக்கையில் அழிஞ்சு போயிடும். ஸோ நான் பண்றது அரசியல் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டையே காப்பாற்றுற, தமிழ்நாட்டின் அடுத்த தலைமுறையவே காப்பாற்றுற ஒரு முயற்சி அப்படின்னு அண்ணா அடிச்சது பூரா சிக்ஸர் தான். இந்த பதிலை கேட்டு மணி ஏன் வெறியாகலன்னு தான் எனக்கு தெரியல. ஏன்னா 15 வருஷமா கேட்டு கேட்டு புளிச்சு போன பதில நேத்து முந்தா நேத்து நொன்னா அதை அங்க பேசுறாரு, நேத்து அந்த புத்தக வெளியீட்டு விழாவிலையும் இதே பீத்த கதை தான். ஸோ இதை பலாயிரம் தடவை கேட்டாச்சு, நமக்கே வெறியாவது, மணிக்கு ஏன் எந்த கோபமும் வரல வெறி வரலங்கிறத மர்மமாக தான் இருக்குது. அது இல்லாம தனியா நிக்கிற வரைக்கும் தான் சீமானுக்கு மவுசு. கூட்டணின்னு ஒன்று வச்சுட்டாலே முடிஞ்சது, கூமுட்ட தம்பி தங்கச்சிகளே ஓட்டு போட மாட்டாங்கன்றது ஊர் உலகத்துக்கே தெரியும், சீமானுக்கும் தெரியும், மணிசாருக்கு மட்டும் தெரியலங்கிறதும் ஒரு மாதிரி மர்மமாக தான் இருக்குது. அது இல்லாம கூட்டணி யாரு வைப்பா? ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்க கூட்டணி வைப்பாங்க, இல்லைன்னா ஜெயிச்சே ஆகணும்னு நெருக்கடியில் இருக்கிறவங்க கூட்டணி வைப்பாங்க. இந்த ரெண்டுமே சீமானுக்கு கிடையாது. ஜெயிச்சே ஆகணும் ஜெயிக்கணுங்கிற எண்ணமே சீமானுக்கு கிடையாது. சீமான் அரசியலுக்கு வந்ததின் நோக்கமே வேற, அரசியலுக்குள்ள அவரை அனுப்பிச்சு விட்டவங்களோட நோக்கமே வேற. அப்படி இருக்கும்போது சீமான் எப்படி கூட்டணி வைப்பாரு? இன்ஃபேக்ட் தற்கூரி தம்பிகளுக்கே நொன்ன ஒரு நாளும் ஜெயிக்க போறதில்லைங்கிறது தெள்ள தெளிவா தெரியும். முக்காவாசி தம்பிகளோட முடிவுங்கிறது அதுதான். அண்ணன் பேசுறத கேட்கறதுக்கு ஆர்கசமிக்கா இருக்குது. அவரு கட்டமைக்கிற அந்த கற்பனை உலகத்துல நாம வாழ்ற மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டோம்னா இன்பமா இருக்குதுன்னா அவனுங்க அந்த கற்பனை உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறானுங்க. ஒரு வித பரவசத்தை அது அவங்களுக்கு கொடுக்குது. அதனாலதான் அண்ணனை ஆதரிக்கிறானுங்க. அதை விட்டுட்டு அண்ணன் ஆட்சிக்கு வந்து பால் பண்ண போட்டே பல கோடி பேர்த்துக்கு கவர்மெண்ட் வேலை கொடுத்துருவாருன்னா எந்த கூமட்ட தம்பியை நம்புறது கிடையாது. அப்படி அண்ணன் ஒரு நாள் ஆட்சிக்கு வருவார், நாம கவுன்சிலரு எம்எல்ஏ எம்பி மாதிரி எதையாவது ஆயிரலாம்னு நம்பிக்கிட்டு அண்ணன் ஜெயிப்பார்னு நம்பிக்கிட்டு இருந்த தம்பிகள் தான் இப்போ வரிசையாக வெளியில போயிட்டு இருக்கிறானுங்க. ப்ரெஸ் மீட் வச்சு அண்ணனை வச்சு செய்கிறானுங்க. அதுக்கான காரணம் அவனுங்க நம்புனானுங்க, அவ்வளவுதான். மற்றபடி பறந்துபட்ட தம்பிகளுக்கெல்லாம் தெளிவாக தெரியும் அண்ணன் ஒரு நாளும் ஜெயிக்க போறதில்லைன்னு. தற்குறிகளுக்கே தெளிவாக தெரிஞ்ச இந்த மேட்ரு மணிசாருக்கு தெரியலன்னா மர்மமாக தான் இருக்குதுங்கிறேன். இப்போ 7-8 எலெக்ஷனா நொன்ன வரிசையா தோத்துக்கிட்டே இருக்கிறாரு.
ஆனாலும் அந்த பாதிப்பு எதுவுமே இல்லாம ஸ்டைலா கெத்தா உக்காந்து பதில் சொல்றாரு. கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம அடுத்த ஆட்சி நம்மளதுதான், 2026 என் ஆட்டத்தை பாரு அப்படிங்கிறாரு. அதுக்கு எந்த விதமான எதிர்வினையும் இல்லை. என்னையா லூசு கூந்தல் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிற, 7% ஓட்டை வச்சிருக்கிற, நீ அப்படியே ஆட்சியை பிடிப்ப, கேட்கிற எங்களையெல்லாம் பைத்தியக்காரன் நினைச்சிக்கிட்டு இருக்கிறியா அப்படின்னு யாருமே பேசல. அத்தனை பேரும் கைதட்டுறாங்க, ஆர்கசம் அடைகிறாங்க, அண்ணன் ஆட்சி வந்துடும்னு ஒரு மாதிரி நம்புறாங்கன்னு வைங்க. இப்போ நம்ம ஊர்ல 4 எலெக்ஷன்ல கண்டினியூவா தோத்தாலே அவனா அவர் வீட்டு நாய் கூட மதிக்காத, அவரோட மனைவியாரே மானங்கடை தான் பேசுவாங்க. யோ நீயும் ஒரு மனுஷன் எதுக்கே நாட்டில் நடமாடிக்கிட்டு திரியிற, 4 எலெக்ஷன்ல தோத்து போயிருக்கிற, இதுக்கப்புறமும் எலெக்ஷன்ல போய் நிற்பேன், நான் ஆட்சியை பிடிப்பேன்லாம் பேசிக்கிட்டு திரியிறிய, எங்களையெல்லாம் என்ன கிறுக்கன்னு நினைச்சியா அப்படின்னு மனைவியாரே மானங்கடை கேட்பாங்க. நாக்க புடுங்கிட்டு நீ சாகலாம்ங்கிற ரேஞ்சுக்கு தான் மனைவியாரோட பேச்சே இருக்கும்னு வைங்க. ஆனா அண்ணனை அண்ணியார் அந்த மாதிரி ஏதாவது கேட்ட மாதிரி ஒரு செய்தியை நீங்க கேட்டீங்களா? அண்ணன் குடும்பத்தோட குதூகலமா இருக்கிறாரு, அண்ணியார் உட்பட அத்தனை பேரும் மிக சந்தோஷமா இருக்கிறாங்க. எப்படி இது? இங்கதான் இந்த கதையில ட்விஸ்ட். நொன்ன ஜெயிக்கிறதுக்காகவெல்லாம் அரசியலுக்கு வரல. அது இல்லாம நொன்ன அரசியல்ல தோக்கவே கிடையாது. ஒவ்வொரு எலெக்ஷன்லயும் சீமான் கட்சி தான் தோக்குது, சீமான் கட்சி வேட்பாளர்கள் தான் தோற்கிறாங்களே தவிர சீமான் ஒரு நாளும் தோற்கல. அவரோட வசதி வாய்ப்புகள்லாம் எலெக்ஷனுக்கு எலெக்ஷன் கூடிக்கிட்டு தான் இருக்குது. சீமானோட செல்வாக்குங்கிறது எலெக்ஷனுக்கு எலெக்ஷன் கூடிக்கிட்டு தான் இருக்குது. ஸோ இங்க யாரும் தோற்கல. இதுல இன்னொரு விஷயம், சீமான் சில விஷயங்கள்ல வெற்றியும் அடைந்திருக்கிறார். திராவிடத்தை ஒரு மாதிரி கெட்ட வார்த்தையா மாத்துறதுல சீமான் கணிசமான அளவுக்கு வெற்றி பெற்றிருக்கிறார். பெரியார் கலைஞர்லாம் தமிழின விரோதி, தமிழ் துரோகின்னு கட்டமைச்சதுல சீமானுக்கு ஓரளவுக்கு வெற்றி கிடைச்சிருக்குது. திமுக ஒரு தீய சக்தி, நச்சு மரம்னு தொடர்ச்சியா பேசி இளைஞர்கள் திமுக பக்கம் போகாம பார்த்துக்கிட்டதுலயும் நொன்ன கணிசமான வெற்றியை பார்த்திருக்கிறாரு. அதே மாதிரி எந்த சமூக நல திட்டங்களால தமிழ்நாடு பெரிய அளவுக்கு வெற்றி அடைஞ்சதோ, அது இந்த 1000 ரூபாய் கொடுக்கறதா இருக்கட்டும், ஸ்கூல்ல மத்தியான சாப்பாடு காலையில சாப்பாடு போடுறதா இருக்கட்டும், 100 நாள் வேலை திட்டமா இருக்கட்டும், என்ன வேணும்னாலும் இருக்கட்டும், எந்த சமூக நல திட்டங்களால பரந்துபட்ட மக்கள் பலன் அடைஞ்சிருக்கிறாங்களோ அந்த திட்டம் அவங்களுக்கே எதிரானதுன்னு சம்பந்தப்பட்டவங்களையே கணிசமா நம்ப வச்சிருக்கிறாரு. அதுக்கு வெளியே இருக்கிறவங்க மத்தியில அந்த மாதிரியான திட்டங்களுக்கு எதிராக ஒரு பெரிய கருத்துருவாக்கத்தை உருவாக்கி இருக்கிறாரு. இந்த மாதிரி திட்டங்களை எல்லாம் ஒழிச்சு கட்டினாதான் நாடு உருப்படும்னு கட்டமைச்சதுலையும் சீமான் கணிசமான வெற்றியை பெற்றிருக்கிறாரு. சீமான் தோத்து போயிருந்தா, வெத்து வேட்டாயிருந்தா நாம எதுக்காக நொன்னனுக்கு எதிராக இவ்வளவு பேச வேண்டிய தேவை வருது? சீமான் விஷ விதைகளை தூவி இருக்கிறாரு, அது அங்கங்க முளைச்சு ஒரு மாதிரி செடியா வளர்ந்து நிக்குது, அவ்வளவுதான். அதுக்கு மேல அது வளரக்கூடாது. இன்னும் வேற இடத்துல அவர் விதைச்சிருக்கிற விஷ விதையெல்லாம் முளைக்கவே கூடாதுங்கிறதுக்காக தான் நாம இப்படி முக்கிட்டு கிடக்குறோம். நொன்னம் தோத்து போயிருந்தா நாம எதுக்காக பேசணுங்கிறேன். நொன்ன வளர்க்குற விஷச்செடிகளை தேடி பிடிச்சி தீ வச்சு கொளுத்தணும், அதுக்காக தான் நாம தொடர்ச்சியா பேசுறோம். மற்றபடி அவரு ஓட்டரசியல்ல தோக்குறாரு, டெபாசிட் போகுது அப்படிங்கிறதெல்லாம் தனி கதை, அது ஒரு பிரச்சனையே கிடையாது. நொன்னம் பேசுற அரசியல் தான் ஆபத்தானது, அதுக்கு எதிராக தான் நாம தொடர்ச்சியா பேசணும். மற்றபடி மணியாரும் சீமாரும் பேசுற இந்த வீடியோவை வச்சுக்கிட்டு தற்கூரி தம்பிகள்லாம் ஆர்கசத்தின் உச்சத்துல இருக்கிறானுங்க. ஏண்டா ஆர்கசமே ஒரு உச்சம் தாண்டாங்கிறீங்களா? அதுலயே ஒரு உச்சம் இருக்கும்ல, அதுல இருக்கிறானுங்க. இந்தியா உலக கோப்பை ஜெயிச்சா அன்னைக்கு ராத்திரி நம்ம ஊர்ல ஒரு கொண்டாட்டம் இருக்கும்ல, அந்த லெவல்ல தம்பிகள்லாம் கொண்டாடி தீர்க்கிறானுங்க. என் கை என் உரிமைங்கிற மாதிரி என் ஆர்கசம் என் உரிமை, அதுல எந்த கொம்பனும் தலையிட முடியாத, எங்க அண்ணா அதை எங்களுக்கு கொடுத்துருக்கிறாருன்னு கொண்டாடி தீர்க்கிறானுங்க. சரி, சில்லற பசங்க தானே, சந்தோஷமா இருந்துட்டு போகட்டும். அது மட்டும் இல்லாம நாட்டுல எல்லாரும் சந்தோஷமா இருக்கணுங்கிறது தானே நம்மளோட நோக்கமும், இருந்துட்டு போகட்டும்ங்கிறேன். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.